தஞ்சாவூரில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் பன்னீர்செல்வம் தனது உதவியாளரை பொது இடத்தில் மரியாதை குறைவாக பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எருமை நீ பேப்பருங்க. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எருமை நீ பேப்பருங்க. நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எருமை நீ பேப்பருங்க.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சையத் வழங்க கேட்போம். சையத், வணக்கம். அரசு நிகழ்ச்சியில் நடந்தது என்ன விவரிங்க.
தஞ்சாவூரில் உள்ள தேசிய உணவு தொழில்நுட்பம் தொழில் முனைவோர் மற்றும் வேளாண்மை நிறுவனத்தில் மேலாண்மை மற்றும் உணவு பதப்படுத்துதல் வளர்ச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி இரண்டு நாள் நடைபெறுகிறது. இக்கண்காட்சியை தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அப்போது அமைச்சர் பேச தொடங்கும் போது தனது உதவியாளரை நோக்கி பரசுராமன் எங்கே, எருமை மாடா நீ, பேப்பர் எங்கே என்று கேட்டதும் உதவியாளர் குறிப்பை கொண்டு வந்து கொடுத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் அமைச்சர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். அரசு நிகழ்ச்சியில் இந்த இந்த பேச்சை சர்ச்சைக்குள்ளே ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சையத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.